எப்பப்பாப்பாப்பா, இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக உட்கார முடியுது. காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சது. சோத்தாக்கி கறியாக்கி கூட்ட வச்சு இவளுகளை கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்பி விடணும். இந்த மனுஷனை வேலைக்கு அனுப்புறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடுது. இவங்கெல்லாம் போனால் தான் நமக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அப்பாடா, கொஞ்சம் நேரம் உட்காந்து இந்த டீயை குடிப்போம். என்னதான் இருந்தாலும் இந்த டீயை குடிக்கிற மாதிரி வரமாட்டேங்குது, கண்டதை கடதை வாங்கி சாப்பிட்டாலும். ஐயா ஐயா, சீனி இப்படிலாம் அள்ளி போட்டிருக்கிறேன், என்ன யாபத்தில் போட்டனோ தெரியலை. சரி, ஒரு நாள் தானே குடிக்க வேண்டியதுதான். சக்கரை நோயெல்லாம் நமக்கு ஒன்றும் வராது. ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு தேதி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏ மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான். அட அட, இந்த பாட்டில் கேப்டன் விஜயகாந்த் சாரும் நம்ம ரேவதி அம்மாவும் எம்புட்டு அழகாக பாடியிருப்பாங்க, படத்தில் நடிச்சிருப்பாங்க. எங்கே அப்படி படம் இப்போல்லாம் வருது? என் மக்களே, எல்லாரும் வீடியோ நல்லா பார்க்குறீங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்கப்பா. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரெகுலராக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, சரிங்களா?
பாக்கியாக்கா, என்ன உட்காந்தாச்சா காலையிலேயே?
ஆ வா நெட்டவள்ளி வா.
என்ன பாக்கியாக்கா, ஒருத்தி உள்ள வர்றது கூட தெரியாம தனியா ஏதோ புலம்பிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆமா, கையில என்ன வெறுங்கப்பா இருக்கா?
ஒன்றும் இல்லடி, ஒரு டீயை போட்டு உட்காந்து குடிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் சும்மா நான் பாட்டுக்கு புலம்புறதான் எப்பவும் போல, வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், நீ என்ன காலையிலே வந்திருக்கிறியா, என்ன விஷயம்?
அதை எப்படிக்கா என் வாயால சொல்லுவேன்?
ஏண்டி என்னாச்சு?
மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுச்சுக்கா.
என்னடி காலையில் வந்துட்டு புதிரா போட்டுக்கிட்டு இருக்க, என்ன என்ன விஷயம்?
ஆட பாக்கியாக்கா, காலையில எங்கள் மாமியாக்காரி கூட ஒரே சண்டை. என்ன நல்லா தான் இருந்தா மட்டுனாலா திடீர்னு மகக்காரி எனக்கு ஃபோன் போட்டு வர சொல்லிட்டா போல இருக்கு. அவளுக்கு அதை சம இதை சமன்றா, காலங்காலத்துல என் மேலே வல்லு வல்லுன்னு வர்றா. ஒரு வேலையும் பார்க்க மாட்டேங்கிற, பண்ண மாட்டேங்கிற, அது பண்ண மாட்டேங்கிறேன்னு. நான் அதெல்லாம் முடியாது, எனக்கு வாந்தி மயக்கமாக வருது, நான் பாக்கியாக்கா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சோமை கொண்டு வந்து விட சொன்னேன்.
ஏன் நெட்டவள்ளி, இம்புட்டு நாளாக நல்ல ராசியாக தானே இருந்தீங்க ரெண்டு பேரும், என்னாச்சு திடீர்னு அவங்களுக்கு?
ஆட அதான் நேற்று அங்கே லட்சுமி அக்கா கூட மரத்தடியில் உட்காந்து பேசிட்டு இருந்தோம்ல, அப்போ அந்த ராணி போயிட்டு இருந்தால, அது நம்மளை பார்த்துட்டு ஏதோ போய் என் மாமியார் கிட்ட சொல்லியிருக்காக்கா. அவள் வீட்டுக்கு வந்துட்டு போனதுல இருந்து தான் இந்த பிரச்சனையெல்லாம்.
அடக்கடவுளே, இந்த ராணி அக்காவுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம்?
ஏக்கா, அவளுக்கெல்லாம் நாலு வீட்டு குடியே கெடுக்கலன்னா அவளாம் நிம்மதியாக இருக்குப்பாளா?
ஆமாம் ஆமாம், சரியாக சொன்னப்போ. ஆமாம், நீ என்ன சாப்பிட்டியா இல்லையா?
வர்ற வழியில தாக்கா நானும் சோமும் ஹோட்டலில் இட்லி சாப்பிட்டுட்டு வரோம். அவர் கொண்டு வந்து என்னை விட்டுட்டு இப்படி ஆஃபீஸ் போயிட்டாரு. மதியம் நான் இங்கே தான் சாப்பிடுவேன். அவர் ஆஃபீஸ் முடிஞ்ச வரையில என்னை கூட்டிகிட்டு போறேன்னு இருக்காரு.
சரி சரி, இரு இரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மதியத்துக்கு பருப்பு உருண்டை குழம்பு வச்சுருக்கேன், சாப்பிடுவில்ல நீ?
ஆ, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குமே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க.
சரி, இப்படி உட்காரு வா. டீ இதே குடிக்கிறியா? ஒரு டீ போட்டாரட்டா?
இல்லைக்கா, இப்போதாக்கா இட்லி சாப்பிட்டேன், வயிறு கின்னுன்னு இருக்குது.
ஆமாம், 5 பிறந்துருச்சு இல்லடி, என்னடி உனக்கு இன்னும் வயிறே காணோம்?
தெரியலையே, ஒருவேளை பிள்ளை என்ன மாதிரியே குச்சி மாதிரி இருக்குமோ?
ஆட அப்படியெல்லாம் இருக்காது நெட்டவள்ளி. ஒரு ஒருத்தவங்களுக்கு 5லயே தெரியும், ஒரு ஒருத்தவங்களுக்கு 3-4 மாசத்துல கூட தெரியும், ஒரு ஒருத்தவங்களுக்கு 7-8 ஆனாதான் வயிறே நல்லா தெரியும்னு சொல்லுவாங்க. அது அவங்க உடம்பாக பொறுத்தது.
ஆமா, சிந்து ஊருக்கு போய் 2-3 நாள் தானே ஆச்சு, ஏன்னா மறுபடியும் வந்திருக்கா போல.
ஆமாக்கா, காலையிலேயே வந்துட்டா. எனக்கு என்னமோ அவ இந்த ராணி அவங்க அம்மா எல்லாரும் கூட்டாதான் சேர்ந்து எல்லாம் பேசி முடிவெடுத்திருக்காளுங்கன்னு நினைக்கிறேன். பண்ணட்டும் பண்ணட்டும், நம்ம எம்புட்டோ பார்த்துட்டோம், இதெல்லாம் நமக்கு பெருசா என்ன?
சரிடி, வயிற்றுல பிள்ளை இருக்கையில நீ கண்டதை போட்டு யோசிச்சுட்டு இருக்காத சரியா? நீ பாட்டுக்கு அங்கே இருக்க முடியலன்னா இங்கே வந்து இரு. சாப்பாடெல்லாம் நான் எப்போதும் உனக்கும் சேர்த்தே பண்ணுறேன், வந்து சாப்பிட்டுட்டு போ சரியா? ரொம்பவும் அங்கே இருக்க பிடிக்கலன்னா நீ வேணா உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் இரு. இல்லைன்னா 7வது மாதம் வளகாப்பு போட்டுட்டு 9ல போடுறத 7 போட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லிடு.
இல்லைக்கா, இல்லை இல்லை, அப்படியெல்லாம் போயிடக்கூடாதுக்கா. இவளுகளுக்கு பயந்துட்டு நம்ம எதுக்கு வீட்டை விட்டு ஓடணும்? நம்ம போகிற போட்டில் இவளுக்கு தான் மூட்டையை கட்டிட்டு ஓடணும், பார்த்துக்கோங்க. இனி நடக்கிறத மட்டும் பாருங்க. இந்த நெட்டவள்ளியோட சுயரூபம் தெரியாமல் இருக்காளுங்க, காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
பாக்கியாக்கா உள்ள வரலாமா?
அட லட்சுமி அக்கா, என்னக்கா அது ஸ்கூலில் கேட்குற மாதிரி வந்து நின்று உள்ளே வரலாமான்னு கேட்டுட்டு இருக்கியா? வாங்க உள்ள.
வா லட்சுமி, வா வா. ஒன்றும் இல்லை பாக்கியாக்கா, இந்த பக்கமாக வந்தேனா அதான் உங்களையும் வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நேற்று மாட்டை டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னேன்ல, மாட்டு டாக்டர் வந்திருக்காரு, அதான் மாட்டை கொண்டு போய் கட்டிட்டு வந்திருக்கேன்க்கா. அப்படியா? டாக்டர் பார்த்துட்டியா, என்ன சொன்னாரு? அதுவா, வாயில் ஏதோ குச்சி இது இடிச்சிருச்சு போலக்கா, அதனால உள்ள புண்ணாய் கிடக்குது. ஒரு வேளை மருந்து தடவி விட்டுருக்காரு, இன்னும் 2 வேளை போடணும்னு இருக்கிறாருக்கா. அட கடவுளே, அதுதான் 2-3 நாளாக இற திங்காம கிடந்திருக்கா. ச்சே பாவம், வாயில்லாத ஜீவன் எம்பிட்டு கஷ்டப்பட்டிருக்கோம்ல. ஆ ஆமாம் பாக்கியாக்கா. பாக்கியாக்கா, அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்லணுன்ட்டு வந்தேன். ஆ சொல்லு லட்சுமி. அக்கா, நான் தான் சொல்லியிருந்தேன்ல பூமாரி என் பொண்ணு பார்க்க வர்றாங்களான்னு, நாளைக்கு வர்றாங்க போலக்கா. எங்கள் வீட்டு மாப்பிள்ளை சொல்லிகிட்டே இருந்தார். அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் கட்டி கொடுக்குற முடிவில் தாக்கா இருக்காரு. நான் கூட காலையிலேயே எம்பிட்டும் சொல்லி தான் பார்த்தேன், அவர் ஒன்றும் கேட்குற மாதிரி தெரியலக்கா. நீங்கள் தாக்கா என் பிள்ளைய எப்படியாவது காப்பாற்றணும்.
அட லட்சுமி அக்கா, அதான் நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த விஷயத்தை எங்ககிட்ட விடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோன்னு.
இல்லை நெட்டவள்ளி, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது நெட்டவள்ளி.
சரி இருங்க. ஆமாம், உங்கள் மதினிக்காரி வந்து எந்த விஷயத்தில் வீக்கு சொல்லுங்க.
வீக்குனா எனக்கு ஒன்றும் புரியலையே.
அட லட்சுமி அக்கா, ஏதாவது சொன்னால் கண்மூடித்தனமாக நம்ம நம்புவோம்ல, அது மாதிரி உங்கள் மதினிக்காரி எதெல்லாம் சொன்னால் டக்கு டக்குன்னு நம்புவாங்க? ஆ சொல்லுங்க.
அது என்ன நம்புவோம் என்ன? ஆ ஞாபகம் வந்துருச்சு நெட்டவள்ளி. அந்த அந்த பொம்பளை எப்படின்னா, நம்ம வந்து எந்த ஊரில் எந்த சாமியார் என்ன சொன்னாலும் கேட்கு நெட்டவள்ளி. இப்போ பொண்ணு பார்க்கறது கூட எனக்கு தெரிஞ்சு இப்போ கல்யாணம் பண்ணுறது ஏதாவது சாமியார் சொல்லி தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி போடு, சூப்பரு, சூப்பரான ஐடியா கிடைச்சிருக்கு. கவலையை விடுங்க லட்சுமி அக்கா, அதெல்லாம் பார்த்துக்கலாம் சரியா? நீங்கள் போயிட்டு வாங்க, நாளைக்கு காலையில் நாங்கள் வர்றோம், என்ன பண்ணுறோன்னு மட்டும் பாருங்க.
என்ன நெட்டவள்ளி பண்ண போற? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு பண்ண. நெட்டவள்ளி ஏடா கூடமா ஏதாவது பண்ணிடாதடி, அப்புறம் அவங்க குடும்பத்துக்குள்ள சண்டை இழுத்துட்டு கிடப்பாங்க.
பாக்கியாக்கா, ஐடியா மட்டும்தான் என்னோடது, நடிக்க போகிறது ஃபுல்லாக நீங்கள் தான் பார்த்துக்கோங்க.
என்னது நடிக்கணுமா? என்னடி சொல்ற?
இங்கே தானே இன்னைக்கு ஃபுல்லாக இருக்க போகிறேன், எல்லா வேலாவாரியாக விளக்குறேன் இருங்க. லட்சுமி அக்கா, நீ பயப்படாமல் வீட்டுக்கு போ சரியா? நாங்கள் காலைல வந்து எல்லாம் பார்த்துக்குறோம், நீ எதை பற்றி யோசிக்காத.
சரி ஏதோ சொல்ற நெட்டவள்ளி, எதா இருந்தாலும் பார்த்துக்கன்ற நம்பிக்கையில தான் போறேன். சரி வர்றேன் பாக்கியாக்கா.
அட நீ ஏன்க்கா அப்படி வாயை திறந்துட்டு இருக்கிற? இது போயிட்டு போகுது, மூடு வாயை.
என்ன நெட்டவள்ளி சொல்கிற?
சொல்கிறேன்க்கா.
ரியா கண்ணே, ரியா கண்ணே.
என்னடி காலையிலேயே திங்கிற வண்டத்தை தூக்கிட்டு நிக்கிறவ?
ஆமாம், என் பேத்திக்காக பார்த்து பார்த்து நானே பண்ணினது. அவளுக்கு கொடுக்க வேணாமா? எங்கே அவ போனா?
நானும் இந்த வீட்டில தான் இருக்கேன். நமக்கு ஏதாவது செஞ்சு தரியா? எப்ப பாரு சோறு குழம்பு உப்புமா சேமியான்ட்டு கிண்டி தர. பேத்திக்கு மட்டும் வகை வகையா. என்ன பண்றது?
ஏங்க, உங்களுக்கு தான் சக்கரை நோய் இருக்குதே, இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. டாக்டர் சொல்லியிருக்கிறாரா இல்லையா?
ஆமா, எப்ப எதை சொன்னாலும் சக்கரை நோய் இழுத்துரு நீ. டாக்டரை விட நீ தான் பெருசா பேசிட்டு இருக்கிற.
பாட்டிமா கூப்பிட்டீங்களா?
வாடி தங்கம், உன்னை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். வா, உனக்காக பாட்டிமா பார்த்து பார்த்து பண்ணின பலகாரம் சாப்பிடுவேன், உட்காரு வா.
ஐ லட்டு சீடை எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
கண்ணு, இது மட்டும் இல்ல, இன்னும் 2-3 ஐட்டம் உள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். கொண்டுட்டு வரவா? நல்லா சாப்பிடு சரியா?
ஆ சரிங்க தாத்தா.
பொறுமையாக சாப்பிட்டுட்டு இரு, இந்த வரேன்.
தாத்தா எனக்கு தேங்காய் பண்ண வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்க.
வாங்கிட்டு வந்திருக்கேன்டா கண்ணா, இந்த உள்ள இருக்குது, அதையும் பாட்டி எடுத்துட்டு வந்து தருவா. இரு இரு.
ஆ சரி தாத்தா.
இந்தாங்க, கொஞ்சம் இதை பிடிங்களேன், கீழே விழுகிற மாதிரி இருக்கு.
அட அட, ஒன்னா பொறுமையா எடுத்துட்டு வந்தா என்ன?
இது என்னத்தை ஒன்று ஒன்றா எடுத்துக்கிட்டு?
இந்தாம்மா எடுத்துக்க.
ஐ எனக்கு பிடிச்ச அச்சு முறுக்கு, தேங்காய் மிட்டாய், அதிரசம். ஐ எனக்கு பிடிச்ச ஐட்டமா இருக்கே.
ரியா, நீ வருவேன்னு சொல்லிட்டு உங்க பாட்டி உனக்காகவே அவ கையாலே எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கா. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய ஐட்டம் உள்ள அண்டால போட்டு வேடு கட்டி வச்சிருக்கா, பாத்துக்க.
அப்படியா பாட்டி, இதெல்லாம் நீங்களே பண்ணுனீங்களா? நான் கூட கடையில் வாங்கியிருப்பீங்களோன்னு நினச்சேன்.
என் பேத்திக்கு நான் கடையில் வாங்கி தருவேனா? உனக்கு பிடிக்குமேனு எல்லாம் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன். நீ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆ சரிங்க பாட்டி. ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்ச ஸ்வீட் லட்டு. நெக்ஸ்ட் என்ன? அச்சு முறுக்கு ஒன்று சாப்பிடுவோம். நெக்ஸ்ட் என்னோட ஃபேவரட் தேங்காய் பண்ணு. வா வா, செம்ம டேஸ்ட்டு
என்ன கண்ணு, நல்லா இருந்துச்சா?
பாட்டி. வேற லெவல் பாட்டி, எல்லாமே சூப்பராக இருக்கு பாட்டி. நாங்கள் ஊரில் கடையில் வாங்கி சாப்பிடுவோம் பாட்டி, இவ்வளோ டேஸ்ட்டாகவே இருக்காது. லட்டெல்லாம் அப்படியே வாயில் வச்சோன்னே அப்படியே உருகி உள்ளே போகுதுன்னா பார்த்துக்கோங்களேன். முறுக்கெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாட்டி. தாத்தா நீங்கள் வாங்கிட்டு வந்த தேங்காய் மண்ணு சூப்பர் தாத்தா, அதே டேஸ்ட்டு.
ஆமா கண்ணு, சின்ன பிள்ளையில இருந்து உனக்கு தேங்காய் பண்ணு பிடிக்குமே, அதனால தாத்தா அதே கடையில போய் வாங்கிட்டு வந்தேன்.
ரொம்ப thanks பாட்டி, ரொம்ப thanks தாத்தா.
சரிம்மா, அந்த அதிரசம் இருக்குது, தேன் மிட்டாய் இருக்குது, எடுத்து சாப்பிடு.
இல்லை போதும் பாட்டி, வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்குது. இதெல்லாம் எடுத்து வைங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
என்னம்மா இத்தனோடு சாப்பிட்டுட்டு வயிறு ரொம்பிருச்சுன்ற?
இல்லை பாட்டி, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட்றேனே, ஒரே டைமில் என்னால் சாப்பிட முடியாது பாட்டி.
சரிம்மா சரிம்மா, உன்னால முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடு. வச்சிருந்தா அப்புறம் கூட சாப்பிடு சரியா?
ஆ சரிங்க தாத்தா.
அடட அக்கா வந்துட்டா போல இருக்கே. அடட அக்கா கார்லாம் வச்சிருக்கா, நல்ல பெரிய காரா தான் வச்சிருக்கா. அக்கா அக்கா வாக்கா வாக்கா, நல்லா இருக்கிறியாக்கா? மருமகனே நல்லா இருக்கிறீரா?
நல்லா இருக்கிறேன்டா தம்பி, நீ நல்லா இருக்கிறியா? ஓ மருமகனுக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம், அவ அப்பனை மாதிரி.
ஆ நல்லா இருக்கேன் மாமா.
ஆ சரிங்க மாப்பிள்ள, சரிங்க மாப்பிள்ள, வாங்க உள்ள போலாம் வாக்கா. லட்சுமி லட்சுமி சீக்கிரம் வாடி, அக்கா வந்துட்டாங்க. உள்ள என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
இல்லைங்க, நம்ம பூமாரியை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அண்ணி வாங்க அண்ணி, தம்பி வாங்கப்பா.
ஆ வரோம் வரோம். என்ன சேரெல்லாம் ஒன்றத்தையும் காணோம். சரி தம்பி வீடு தானே, கீழே உட்காருவோம். டே லூசு பையில உட்காரடா கீழே.
ஆ சரிம்மா.
என்னக்கா கீழே உட்காந்துட்ட? இருக்கா உள்ள ஒரு சேருக்கு எடுத்துட்டு வந்து போடுறேன்.
இல்லை பரவாயில்லப்பா, நம்ம வீடு தானே, எங்கே உட்காந்தா என்ன?
என்ன லட்சுமி மச மசா நின்றுட்டு இருக்க? போ, பிள்ளை ரெடி ஆயிட்டானா கூட்டிக்கிட்டு வா.
ஆ அந்த கூட்டிகிட்டு வரேங்க. ஏங்க ஒரு நிமிஷம் உள்ளே வாங்களேன். ஐயோ, இந்த நெட்டவள்ளி பாக்கியாக்கெல்லாம் யாரையும் இன்னும் காணுமே. இவங்க வேற வந்துட்டாங்க, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
இந்தாரடா விசாலு, இங்கே எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற வரைக்கும் பேசாமல் இருக்கணும். உன் லூசு தனத்தை இங்கே காட்டக்கூடாது. சரியா? அங்கங்கே சொரியிறது திரு திருன்னு முழிக்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. அம்மா பேச சொன்னால் மட்டும்தான் பேசணும், புரியுதா?
என்னம்மா இப்பவும் பொண்ணு பார்க்க தான் வந்திருக்கம்மா. இந்த மாமாவாவது எனக்கு பொண்ணு கொடுப்பாரா? எனக்கு கல்யாணம் ஆயிருமா?
நான் சொல்கிறத கேட்டீங்கன்னா கல்யாணம் நடக்கும், இல்லைன்னா இப்படி ஊருக்குள்ளே லூஸாக தான் சுற்றணும், அதையும் பார்த்துக்க.
அக்கா இவன் தான் உன் மருமக, பாத்துக்க, சின்ன பிள்ளையில பாத்துருப்ப.
அட அட அட, வாடி வாடி வாடியா மருமகளே, அப்படியே ராணி கணக்குல இருக்கா.
ஐ இதுதான் பொண்ணா? நான் போய் பார்க்க போறேன். ஹாய், என் பேரு விமல், உங்க பேர் என்ன?
அம்மா யாரும்மா அது? பயமா இருக்குதும்மா. பூமாரி கொஞ்ச நேரம் எதையும் கண்டுக்காத, அவங்க எது வேணா பேசிக்கிட்டு போகட்டும். நெட்டவள்ளியத்தை பாக்கியாத்தெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, அது வரைக்கும் பேசாம இரு பூமாரி. என் பேரு பூமாரி.
ஓ ஃப்ளவர், ஓகே ஓகே, நல்லா இருக்கு, நைஸ் நேம்.
அட அட, ஜோடி போகிறது என் கண்ணே பற்றும் போல. ஏண்டா தம்பி, நான் சொல்கிறது கரெக்டு தானே?
ஆமாக்கா, நீ சொல்றது என்னைக்கு தப்பா இருக்கு?
சரி சரி, நான் பேச வந்ததை டக்குன்னு பேசி முடிச்சிருவோம். உட்காரு இப்படி.
பூமாரி நீ உள்ள போமா. ஆ சரிங்கம்மா.
அம்மா அந்த பொண்ணை இருக்க சொல்லுமா, நான் அதுகிட்ட பேசணும், விளையாடணும்.
இந்தாருடா, பேசாம உட்காரு.
இந்த அம்மா எப்போதுமே இப்படிதான், ஆளையும் மூஞ்சியும் பல்லையும் பாருங்க.
இங்கேருடா, எனக்கும் சும்மா வளவலன்னு பேசலாம் பிடிக்காது. சும்மா இப்போ இந்த தாம்பளத்திட்ட மாற்றி பேசி வச்சுக்குவோம். ஆ இன்னொரு நல்ல நாளாக பார்த்து வர்றேன். ஆ ஆளுகளெல்லாம் கூட்டிக்கிட்டு அன்னைக்கு பார்க்க மாற்றி தேதி குடிச்சிருவோம். இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணத்தை வச்சுக்குவோம்.
ஆ சரிக்கா, எனக்கு சம்மதம் தாக்கா.
என்ன லட்சுமி எதுவும் பேசாமல் நிற்கிற?
நான் என்ன மதினி பேசுறது, அதான் உங்க தம்பி சொல்லிட்டாரே.
இங்கேருங்க, கண்டதை போட்டு யோசிச்சுட்டு இருக்காதீங்க சரியா? வேற எங்காவதா கொடுக்குறிய பிள்ளைய கவலைப்படுறதுக்கு? சொந்த அக்கா வீட்டுக்கு தானடா தர. நீ ஒன்றும் பயப்படாத, பிள்ளைய என் பிள்ளை மாதிரி பார்த்துக்கிறேன் சரியா?
அட அக்கா, இதெல்லாம் நீ சொல்லணுமா? எனக்கு தெரியாதா உன்னை பத்தி?
அப்புறம் சீரசனத்தையெல்லாம் செய்யணும், நகை போடணும்லாம் கவலைப்படாத சரியா? உன்னால் என்ன முடியுமோ பண்ணு. முடியலையா விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன். என் மருமகளுக்கு எல்லாம் நான் செஞ்சு போட்டுக்கிறேன். அந்த கவலையெல்லாம் உனக்கு இருக்கவே கூடாது.
இல்லக்கா, என்ன இருந்தாலும் என்னால முடிஞ்சது ஏதாவது பண்ணி தானே ஆகணும்.
சரி, அதுக்கப்புறம் அது உன் விருப்பம்.
இந்தா லட்சுமி, இந்த தட்டை வாங்கி அங்க வை.
எல்லாம் முடிஞ்சது போலயே.
என்னடா உனக்கு சந்தோஷம் தானே?
அக்கா இப்படிலாம் கேட்கணுமா? எனக்கு ரொம்ப சந்தோஷம்க்கா, இப்பதான் ரொம்ப நிம்மதியா இருக்கேன்.
யார் மாதிரி வீட்டில்? லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, சீக்கிரம் வாக்கா, வெளியில வாக்கோய்.
என்ன நம்ம கீதா கூப்பிடுற மாதிரி இருக்கு?
யாருப்பா அது? யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கு.
தெரியலையேக்கா, வாங்க வெளில போய் பார்ப்போம்.
ஆத்தாடி, யாரா அது இப்படி உட்கார்ந்துருக்கிறது நம்ம வீட்டு முன்னாடி? வா மகளே வா.
லட்சுமி அக்கா, இவங்க தான் சடைமுடி சாமியார் அம்மா.
யாரு நெட்டவள்ளி?
லட்சுமி அக்கா ஒரு நிமிஷம் இங்கே வா. லூசு லட்சுமி அக்கா, எல்லாம் எங்கள் செட்டப்பு தான். நாங்கள் எது பேசினாலும் கண்டுக்காத சரியா?
ஓ அப்படியா, சரி சரி.
கேள்விப்படாத பேரா இருக்கே. லட்சுமி அக்கா, அவங்க யாரு கூப்பிட்டும் போகாம என்ன அதிசயம் தெரியல உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்கக்கா. அந்த அம்மா என்ன சொன்னாலும் கேட்டுக்கக்கா, அவங்க சொல்கிறதெல்லாம் நடக்கும்.
அப்படியா, சரி சரி. அம்மா தாயே, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லா இரு மகளே, நல்லா இரு. என்னோட ஆசீர்வாதம் எப்போதும் இந்த வீட்டில் இருக்க எல்லாருக்கும் இருக்கும். இன்னைக்கு இந்த இடத்துக்கு இந்த நேரத்தில் நான் இருக்கேன்னா என்ன காரணம்?
தெரியலையேம்மா, என்னம்மா காரணம்?
முன்னாடி வா, முன்னாடி வா, உனக்காக தான் நான் வந்திருக்கேன்.
சொல்லுங்க தெய்வமே, சொல்லுங்க.
அடியே அஞ்சலை, உன் உயிருக்கே இப்போ ஆபத்தான நிலைமையில இருக்க நீ.
அட, என் பேர் அஞ்சலன்னு கரெக்டாக சொல்லுது இந்த அம்மா. அப்போ சக்தி வாய்ந்த சாமியாராக தான் இருக்கும்.